சிவாய நம. திருச்சிரம் சிவ அன்பு நின்று காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. தான தர்மம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை தானம் பண்ணுறது ரொம்ப சிறந்த விஷயங்க. 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறது தவறில்லை, சரியான விஷயம். ஆனால் நம்ம 10 பிடி, அதாவது 10 வாய் சாப்பிட்றதுல 2 வாய் ஒருத்தருக்கு தானம் பண்ணுறோன்னா அதுவே சிறந்த விஷயங்க. இறைவனுக்கு அது நிச்சயமாக போய் சேருங்க. செய்யக்கூடிய தான தர்மமானது பகட்டுக்காக இருக்கக்கூடாது, தவிர பக்திக்காக இருக்கணும், ஆத்ம திருப்திக்காக இருக்கணும். மற்றவங்களை திருப்தி படுத்துகிற மாதிரி இருக்கணுமே தவிர பேருக்கோ புகழுக்கோ அதை செய்கிறது வந்து சிறப்பாக இருக்காது. இறைவனும் அதை விரும்ப மாட்டார், புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவு சின்ன சின்ன உதவிகள், சின்ன சின்ன தான தர்மம் செய்தாலே அது இறைவன் திருவடிகளை போய் சேருன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகான நமச்சிவாய திருநீலகண்டம். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே பலாபலன் நமக்கு நிச்சயமாக இறைவன் தருவாருங்க. இறைவன் தருவாரா என்னன்னு தெரியாது. நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக நம்மளை வந்து திரும்ப வந்து சேரும், புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நமச்சிவாய வாழ்க வளமுடன். நற்றுணையாவது நமச்சிவாய நம்ம பார்வதிபதி அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. நமச்சிவாய திருநீலகண்டம். அகத்தீசாய துணை, லோபாமுத்ரா தாயும் துணை. நமச்சிவாய. 18 சித்தர்கள் துணை. சிவாய நமக. சிவோகம்.